இன்றைய நாளில் நெசவு தொழில் செய்வோருக்காக ஜபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா நெசவு தொழில் செய்கின்ற அனைவரையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம் அவர்களை ஆசிர்வதித்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் கரம்படித்து வழிநடத்த வேண்டுமாய் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் போற்றப் பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் அம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக்கிய இயேசுவும் ஆசி பெற்றவரை மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே Amen.